வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கைலாய மலையை இலகுவில் யாராலும் ஏற முடியாததற்கு காரணம் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கைலாய பர்வதம் திபெத்தின் தென்மேற்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த மலை 21,778 அடி உயரம் கொண்டது. கருப்பு கற்களால் ஆனது போன்று காட்சி தரும் இந்த மலையில் காலை சூரிய ஒளி படும் போது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த மலையில் சூரிய ஒளி படுவதனால் மலை முழுக்க தங்க நிறத்தில் மாறி தீப்பிழம்பு போல் காட்சி தரும் என்று சொல்கிறார்கள். கைலாய பர்வதம் இந்துக்களுக்கு மிகவும் புனிதமான மலையாக கருதப்படுகிறது. இந்த மலை 30 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்றும் கூறப்படுகிறது. சிவபெருமானின் உறைவிடம் என்றும் பலராலும் நம்பப்பட்டு புனிதமாக கருதப்படும் இந்த மலைக்கு வருடா வருடம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெறுங்கால்களால் நடந்து வந்து வழிபடுவது உண்டு. கைலாய பர்வதத்தில் நிறைய மர்மங்கள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. சிலர் இந்த மலையை சொர்க்கத்திற்கு செல்லும் வழி என்றும் கூறுகிறார்கள். கைலாய மலையின் அடிவாரத்தில் இருக்கும் இரண்டு ஏரிகளும் தனக்குள் பல மர்மத்தை மறைத்து வைத்திருக்கிறது. மானசரோவர் மற்றும் ராட்சச தால் ஆகிய இரு ஏரிகளுக்கு நடுவே 2 கிலோமீட்டர் தொலைவே இருப்பினும் இரண்டு ஏரிகளும் ஒன்றுக்கொன்று வித்தியாசப்படுவது அதிசயமாக இருக்கிறது. மானசரோவர் நன்னீர் ஏரி, ராட்சச தால் உப்பு நீர் ஏரி. இந்த இரண்டு ஏரிகளும் சூரியன் மற்றும் நிலவை குறிப்பிடுகிறது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. கைலாய மலையின் தனித்துவமான அமைப்பு பலரை இந்த மலை பிரமிட் போல மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும் என்றும் நம்ப வைக்கிறது. இதுவரை கைலாய பர்வதத்தில் மனிதர்களால் ஏறி உச்சிக்கு செல்ல முடியவில்லையாம். அதற்கான முக்கிய காரணமாக இவ்வாறு கூறுகிறார்கள். கைலாய பர்வதம் அதன் புனிதத்திற்கு பெயர் போன மலை. இந்து, ஜெயினர்கள், புத்த துறவிகள் மற்றும் திபெத்தியர்கள் இந்த மலையை மிகவும் புனிதமாக கருதுகிறார்கள். அதனால் அந்த மலையில் ஏறுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கைலாய பர்வதத்தின் காலநிலை மற்றும் வானிலை மாற்றங்கள், அது இருக்கும் பகுதி போன்ற காரணங்களால் இந்த மலையை ஏறுவதில் நிறைய சிரமங்கள் இருக்கிறது. செங்குத்தான சரிவும் அடிக்கடி ஏற்படும் பனிப்பொழிவும் இந்த மலையை ஏறுவதற்கு பெரும் சிரமத்தை கொடுக்கிறது. திபெத்தியர்களின் புராணத்தில் மிலரேபா எனும் துறவி கைலாய பர்வதத்தை ஏறியவர் என்று கூறப்படுகிறது. அதற்கு பிறகு இது நாள் வரை யாராலும் கைலாய மலையை ஏற முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கைலாய பர்வதத்தில் ஏறினால் அங்கே நேரம் வேகமாக ஓடுவதாக கருதப்படுகிறது. கைலாய பர்வதத்தில் 12 மணி நேரத்திற்கு மேல் இருப்பவர்களுக்கு நகங்களும் தலைமுடியும் சில மில்லிமீட்டர் அளவு வேகமாக வளர்வதாகவும் சொல்லப்படுகிறது. கொலனில் வில்சன் எனும் மலையேற்றம் செய்பவர் கைலாய மலையை ஏற முயற்சித்து தோற்று போயிருக்கிறார். அவர் கூறியது என்னவென்றால், முதலில் ஏறுவதற்கு சுலபமாக தெரிந்தாலும் அதிகமாக பனிப்பொழிவு இந்த மலையை ஏறுவதை கடினமாக்குறது என்று குறிப்பிடுகிறார். அதே போன்று ரெஜின்ஹால்ட் மெஸ்னர் என்பவர் மிகவும் பிரபலமான இத்தாலிய மலையேற்றம் செய்பவர். அவரிடம் கைலாய பர்வதத்தை ஏற முயற்சிக்க கூடாதா என்று கேட்டபோது அவர் கைலாய பர்வதத்தில் ஏற மறுத்துவிட்டாரா. கைலாய பர்வதத்திற்கு ஆன்மீக ரீதியான நிறைய பக்தர்கள் பயணிக்கிறார்கள். இந்த மலையை சுற்றி வர 3 நாட்கள் ஆகிறதாம். மொத்தம் 52 கிலோமீட்டர் தொலைவு இருக்கிறது. இந்த மலையை வலம் சுழியாக சுற்றி வர வேண்டும் என்று பக்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் சுற்றுலா ரீதியாகவும் இந்த மலையை காண சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து செல்கிறார்கள். காலை மற்றும் மாலை இருவேளையும் சூரிய உதயம் மற்றும் மறைவின் போதும் சூரிய ஒளி இந்த மலையின் மீது படும்போது அற்புதமான காட்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்வினை காணவே பக்தர்கள் கூட்டம் அங்கு அதிகமாக வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.